வந்து ஃபுட்டு வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. ஸோ எங்கே பார்த்தாலுமே இந்த ஸ்ட்ரீட் எடுக்கட்டும் ஒவ்வொரு அவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா. இங்கே சைடில் அப்படியே பாருங்கள், இது வந்து ஆக்டோபஸ் பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜ்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படியான சுச்சுவேஷனில் இந்த ஸ்கேனிங்கை வந்து எடுத்து இப்படி கேமரா ஆன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு சைனீஸ் கல்ச்சரை இது பண்ணுற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு மெத்தடில் இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் சரியான ஒரு பாயிண்டே கிடச்சிச்சு. வந்து கட்டடங்களை ஒன்றுமே அவங்க டிசைன் பண்ணல. அப்படி வா, அந்த ஜீப்ரா கிராசிங் வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இப்படி ஒன்று இப்படி ஒன்று தரையில். Hello guys, good evening. World budget tour season number 1ல் ரெண்டாவது கண்ட்ரியான மலேசியாவில் தான் இப்போ இருக்கிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம கோலாலம்பூர்லேருந்து இப்போ வந்து penang சிட்டியில் தான் இருக்கோம். அதாவது கோலாலம்பூர்னு சொல்கிறது மலேசியாவுடைய கேபிட்டல். அந்த கேபிட்டல்லேருந்து இன்னொரு சிட்டிக்கு வந்து நம்ம மூவ் ஆகி வந்திருக்கோம். சிட்டின்னு சொல்லலாம், ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஸ்டேட்டில் பெனாங்னு சொல்கிறது வந்து ஒரு ஐலண்ட். அதாவது நம்ம இது வரைக்குமே பார்த்த அடுத்த ஸ்டேட்டு விட்டோம். இந்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனாங்னு சொல்லி அதிகமான டூரிஸ்ட் வந்து இங்கே வரக்கூடிய பிளேஸ் தான். ஸோ அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். அதுவும் குறிப்பாக இப்போ நம்ம இருக்கிறது வந்து penang ஸ்டேட்டில் வந்து ஜோர்ஜ் டவுன்னு சொல்லி இந்த ஸ்டேட்டுக்குரிய ஒரு கேபிட்டல் இருக்கும். ஸோ அந்த கேபிட்டலில் தான் இருக்கோம். இங்கேருந்து நம்ம போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து டூரிஸ்ட் வந்து அதிகமாக வருவாங்க. நம்ம இப்போ ஸ்ரீலங்காவில் நுவரேலியா இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்தியாவில் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே டூரிஸ்ட் வர இடம். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன பண்ணலாம். இங்கே வந்து ஆர்ட்ஸ் இருக்கும். அதாவது இந்த மாதிரி சுவர் இருக்கு இல்லையா, இந்த வால்ல எல்லாமே ஃபுல்லாக அப்படியே ட்ராயிங் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ், அதே மாதிரி ரெயின்போ ஸ்கை வாக் மேலேருந்து போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் வந்து இன்றைய நாளில் இப்போ என்னென்ன விஷயங்கள் பார்க்குறோமோ அது எல்லாமே பார்த்துட்டு போவோம். இப்போ டைம் வந்து 5:30 ஆகுது. காலையில் நான் வந்துட்டேன். ஸோ மலேசியாவிலேருந்து கோலாலம்பூர்லேருந்து இங்கே வந்ததும் அப்படியே வந்து காலையில் வீடியோஸ் எடுக்கலை. என்ன சொன்னால் எனக்கு கோப்ரோ வந்து ஆஃப் ஆகிடுச்சு. அப்படியே வந்து காலையில் வந்து இங்கே ஹோட்டலில் ரூம் ஒன்று எடுத்துகிட்டு ஹாஸ்டல்ஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணி வரும்போது நீங்கள் ஹாஸ்டல்ஸ் எடுக்கிறது உண்மையிலே நல்ல சீப்பாக இருக்கும். ஸோ ஹாஸ்டல் வந்து நான் அது அடுத்த இதில் காட்டுறேன். இப்போ அங்கேருந்து இப்போ வெளியாகும்னு சொல்லி கொஞ்சம் வெளியாகினேன். தூங்கி எழும்பி இப்போ தான் தூங்கி எழும்பினேன். வெளியாகுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஓகே, இங்கேருந்து அப்படியே போகும்போது நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஸோ இந்த penang சிட்டின்னு சொல்கிறது வந்து கைஸ் ஒரு ஐலண்ட். ஸோ இந்த ஐலண்டில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே அப்படியே பார்த்துட்டு நம்ம ஒன்றுண்டா அப்படியே கவர் பண்ணிட்டு போவோம். ஸோ இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா கஜன் ப்ரோ வந்து இங்கே ஆல்ரெடி வந்திருந்தார். ஸோ அவர் சொன்னார், இங்கே வந்து நம்ம இப்படி நடந்து சுற்றுறதை விட இங்கே மோட்டர் பைக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஸ்கூட்டி இதெல்லாமே எடுத்து சுற்றினா நல்லா சீப்பாக இருக்குமாம். ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி நான் எடுக்க போகிறேன்னு தெரியலை, பார்ப்போம். போகிற இடத்துல வந்து இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்குவோம். மலேசியாவில் கோலாலம்பூரில், அதே மாதிரி சிங்கப்பூரில், இந்த மாதிரி பிளேசஸில் எல்லாமே நம்ம வந்து சைனா டவுன், அதே மாதிரி லிட்டில் இந்தியா, இந்த மாதிரி எங்கே போனாலுமே இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த ரீஜன் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சைனா டவுன் போகும்போது சைனீஸுடைய கல்ச்சர் அண்ட் சைனீஸ் வைபு எல்லாமே அதில் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி லிட்டில் இந்தியான்னு சொல்லும்போது இந்தியன் வைப், இந்தியன் ஷாப்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ அதில் நம்ம போகிற வழியில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாமே பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி இந்த பெனாங்குன்னு சொல்கிற இந்த ஐலாண்டுக்குமே வந்து லிட்டில் இந்தியா, அதே மாதிரி சைனா டவுன், இந்த ரெண்டு விஷயமுமே இருக்குது. ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரெயிட்டில் தான் இங்கேருந்து நான் ஸ்கை வாக்குன்னு சொல்லி ஒரு ரெயின்போ ஸ்கை வாக் இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் மேலேருந்து கீழே வந்து கண்ணாடியாக இருக்கும். அதில் போயிட்டு நம்ம ஃபுல் வியூவை பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம போகிற வழியில் தான் வந்து சைனா டவுன் வருது. ஸோ சைனா டவுன் அப்படியே போயிட்டு அந்த விஷயங்கள் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இங்கேருந்து அடுத்தடுத்த விஷயங்கள் போவோம். இன்னும் ஒன்று, இந்த penang சிட்டின்னு சொல்கிறது வந்து இந்த penang ஸ்டேட் குறிப்பாக இது வந்து ஒரு ஐலண்ட். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஃபுல்லாகவே கடல் அப்படியே சுற்றி இருக்குது. அதனால் இங்கே வந்து நிறைய பீச் ஆக்டிவிட்டீஸ், பீச் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த சைடில் பாருங்கள், இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ரீஜன் ஃப்ளாக் அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு தெரியலை சரியாக அது ரீஜன் ஃப்ளாக்கான்னு தெரியலை. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மலேசியாவில் குறிப்பாக எல்லா இடத்துலையுமே போகும்போது நிறைய வந்து ஸ்டேட் ஃப்ளாக்ஸை பார்க்கலாம். இப்போ நான் ஜேபியில் இருக்கும்போது ஜேபி ஃப்ளாக்கை பார்த்தேன். அதே மாதிரி பெனாங்கில் இருக்கும்போது இப்போ வந்து பெனாங்லேயும் வந்து இந்த ரீஜன் ஃப்ளாக் பார்க்கலாம். நான் நினைக்கிற அளவுக்கு அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மலேசியன்ஸாக இருந்தாலுமே கூட அவங்க அதிகமாக இந்த penang சிட்டிக்கு தான் வந்து அவங்களோட லீவ் டேஸ் இந்த மாதிரி நம்ம நுவரேலியா, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற கோவா அந்த மாதிரிலாம் போவாங்க இல்லையா, அதே மாதிரி இவங்க இங்கே தான் வருவாங்க. ஸோ அட்வான்ஸில் வந்து நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கிறது நல்லா, குறிப்பாக ஹாஸ்டல்ஸ். கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வந்ததோடையே டவுனுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போனோம்னு சொன்னால் அந்த வந்து நான் சொன்ன அந்த ரெயின்போ வாக் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்துக்கலாம். இங்கே வந்து குறிப்பாக இந்த பெனாங்கில் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை விட இங்கே வந்து ஃபுட்டு வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. ஸோ எங்கே பார்த்தாலுமே இந்த ஸ்ட்ரீட் எடுக்கட்டும், ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே இங்கே பாருங்கள் லைனில் நிற்கிறாங்க. நான் மலேசியாலே வந்து இன்றைக்கி தான் வந்து இந்த லைனில் நின்று ஃபுட்டு வாங்குறதை கண்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போதோ ஹிஸ்டாரிக் பிளேசஸை விடவும் இங்கே வந்து ஃபுட்டு வந்து ஸ்பெஷல்னு போட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஒவ்வொரு விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் இந்த penang சிட்டியில் வந்து இந்த penang ஸ்டேட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நிறைய டிஷ்ஷஸ் இருக்கும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதெல்லாமே வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம். அதோட வந்து ஹிஸ்டாரிக் லேண்ட்மார்க்ஸ் அண்ட் வந்து யுனெஸ்கோ அந்த வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைடு இருக்குது தானே, அந்த சைடால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்டேட் தான் இந்த penang சிட்டி. இங்கே பாருங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுமே எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே ஒவ்வொரு ஷாப்ஸு, நைட் இது மாதிரி வேறு லெவலில் இருக்கும். அப்படியே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான்.
இப்படியான புது பிளேஸ் எதுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்ஸி அந்த மாதிரி பஸ்ஸஸ் எடுக்கிறத விட கொஞ்சம் நடந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து உங்களால் பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து டேக்ஸி எடுக்க போகிறதில்ல, 850 மீட்டர்ஸ் தான் காட்டுது. ஸ்ட்ரைட்டாகவே எப்படி நடந்து போய்க்குவோம். ஸோ ஐலண்டுன்னு சொல்லும்போது சின்ன ஒரு ஐலண்டாக இருக்கும்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இதே இருக்கும்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல கைஸ். அவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா. இங்கே சைடில் அப்படியே பாருங்கள், மலேசியாவோட வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வரதுனால ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே மலேசியன் ஃப்ளக்ஸை தான் போட்டிருக்காங்க. கொடி எங்கே பார்த்தாலுமே கொடி. ஆறு சைடில் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கா? உண்மைக்குமே நான் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்டோபஸ் பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க இந்த பிரிட்ஜுக்கு. இந்த நம்ம இருக்கிறோம் தானே மேலே, இதுக்கு வந்து ஆக்டோபஸ் பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நடுவில் பாருங்கள், அந்த ஒரு கூம்பி மாதிரி வந்துட்டு சைடில் அந்த ஒவ்வொரு வால் மாதிரி போகுது தானே. ஸோ ஆக்டோபஸ் அந்த ஷேப்பில் இருக்கிறதால ஆக்டோபஸ் பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க இந்த பிரிட்ஜை. இங்கே வந்து அதிகமாக வந்து மலேசியன் மக்கள்ல இருந்தும் அந்த நம்ம ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போகல வந்து நிறைய வந்து அந்த என்ன சொல்ற டூரிஸ்ட்டை தான் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே. நான் போயிருந்த ஹாஸ்டல் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டூரிஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. என்ன சொல்கிறது, நிறைய நிறைய டைம் வந்திருந்தவங்க. நான் ஒருத்தர் அதில் சந்தித்து பேசியிருந்தேன். அவர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இப்போ இங்கே வந்து இந்த பெனாங்கில் மட்டுமே 15 டேஸ் ஸ்டே பண்ணுறதாம். நான் கேட்டேன், ஏன் அவ்வளோ டேஸ் ஸ்டே பண்ணுங்கன்னு. இல்லை, இந்த ஐலண்ட் வந்து எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லி அப்படி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அங்கால போனால் பீச் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஐலண்டு உள்ளுக்கு இருக்கிறதால இந்த ஐலண்ட் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்கு போல். நம்ம இங்கே வந்து ஒரு 2 டேஸ் தண்ணிக்கு அப்புறம் இன்றைக்கும் நாளைக்கும் நின்றுட்டு நாளை அன்றைக்கு இங்கேருந்து பாய் பாய் சொல்லிவிட்டு அடுத்த நாட்டுக்கு போக வேண்டியதுதான். எனக்கு இவ்வளோ காலமாக இந்த சிஸ்டம் தெரியாது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் போயிட்டு இந்த ரோட்டில் வாக் பண்ண சொல்லுது. இப்போ நம்ம நடக்கிற வந்து ஒரு மேப் போட்டோம்னு சொன்னால் கூகுளில் இப்போ எந்த சைட்லேருந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம மிஸ் ஆகிடுவோம். அப்படியான சுச்சுவேஷனில் இந்த ஸ்கேனிங்கை வந்து எடுத்து இப்படி கேமரா ஆன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து காட்டுது பாருங்கள், பே அட்டென்ஷன் அரவுண்ட் இன்டராக்ஷன், இந்த மாதிரி ஃபுல்லாக காட்டுது. ஸோ இங்கெல்லாம் பக்கம் போகணும் அந்த எல்லா விஷயமுமே காட்டிக்குது. ஸோ நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இப்போ டேர்ன் பண்ணி போக சொல்லுது, அப்படியே வந்து போயிட்டோம்னா சரி. இங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், sky bridge, the highest outdoor tower walk. Okay, the highest outdoor tower walk தான் இந்த நம்ம போக போகிற ஸ்கை வாக் பிரிட்ஜ். அது வந்து ஒரு பிரிட்ஜுக்கு மேலே ஒரு பில்டிங் ஒன்று தான். அந்த பில்டிங்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் சைடில் அப்படியே கீழே வந்து கண்ணாடி அடித்து அதில் வந்து நம்ம வாக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், Penang first indoor meta card, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அது உள்ளுக்கு இருக்குது. போயிட்டு பார்ப்போம். நான் வந்து இங்கே பண்ணக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் எனக்கு நியர்பை என்ன அட்ராக்ஷன் இருக்குன்னு பார்க்கல. ஃபஸ்ட்டாக வந்து அதுதான் காட்டுச்சு. இந்த போட்லேயும் போட்டிருக்காங்க. இங்கேருந்து 250 கிலோமீட்டர்ஸ் போகணும், சாரி 250 மீட்டர்ஸ் போகணும், 250 மீட்டர்ஸ். அப்படியே போய்க்கலாம். கைஸ், வீடியோவும் எடுக்கணும், அதோட வந்து இந்த கூகுள் மேப்பும் பார்க்கணும்னு சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. <laughs> ஓ, ஆர்ப்பாட்டம் என்ன நடக்குதோ இந்த இடத்துல பாருங்கள். ஸ்கை வாக் வந்து நான் போகிறதுக்கு இருந்தேன் தானே. ஸோ அதை வந்து ஃபோட்டோஸை வந்து நான் போட்டுறேன் பாருங்கள். ஸ்கை வாக் வந்து இன்றைக்கி போகல தான், ஏதோ ஒரு மழை அந்த இதானால் என்னையோ சொன்னாங்க, எனக்கு தெரியலை, அதில் போகல தான். ஸோ அப்படியே வந்து இங்கே அதிலிருந்து அப்படியே இங்கே சைடில் போகிறேன். இங்கே அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 4 ஜங்ஷன் இருக்குது தானே. இந்த மாதிரி 4 ஜங்ஷனில் இப்படி க்ராஸ் க்ராஸாக வந்து பெடஸ்ட்ரியன் க்ராஸ் வச்சுருக்காங்க. ஒரே டைமில் எல்லா சைடில் இருந்துமே மாறிக்கலாம், ஈஸியாக இருக்கும் தானே. ஒரே டைமில் மாறிக்கலாம், நல்லா இருக்குது இந்த சிஸ்டம். இன்னைக்கு தான் நான் புதுசாகவே பார்க்குறேன். இந்த மழை விடும் விடும்னு பார்த்தா மழை விட்ற மாதிரி இல்லை, மழை வந்து உரத்துட்டே போகுது. நிறைய வந்து தமிழாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய போகிற இடம் எல்லாமே tamil பேசுகிறாங்க. Penang ல வந்து நான் நினைக்கல இந்த மாதிரி தமிழாக்கள் இருப்பாங்க. ஃபுல்லாகவே நான் நினைச்ச அளவுக்கு மலேசியன்ஸ் தான் இருப்பாங்கன்னு. ஆனால் இருந்தாலுமே மலேசியன்ஸில் வந்து மலையை பேசாமல் இங்கே இருக்கிற எல்லா தமிழர்களுமே மலை பேசுவாங்க. இருந்தாலுமே நிறைய பேர் வந்து tamil தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஸ்பாட் ஒன்று செஞ்சு வச்சுருக்கு, நல்லாயிருக்கும். மழை பெஞ்சிட்டு இருந்தனால அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து நம்ம ஹாஸ்டல் கிட்டே வந்துட்டேன். இந்த ரோட்டில் பாருங்கள், நிறைய வந்து இந்த உள்ளுக்கு இருக்கிற கடையில் விட நம்ம அந்த கோல் ஃபேஸில் பெட்டாலே எல்லாமே பார்ப்போம் தானே, வெளியே இருக்கும் கடை, அந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே அந்த மாதிரி கடையில் தான் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், சுவரில் எல்லாமே எந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இப்படி நம்ம பொதுவாக இங்கே யூஸ்வலாக கேஷுவலாக இப்படி பார்த்தோம்னா எல்லா சுவர்லேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் இந்த இடத்துக்குரிய மெயினான ஒரு ஸ்பெஷலு. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஒரு சைனீஸ் கல்ச்சரை இது பண்ணுற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு மெத்தடில் இது பண்ணி வச்சுருக்காங்க, டிசைன் பண்ணி. நம்ம அப்படியே வந்து இதால் போவோம். மழை பெய்யாட்டி ஏதாச்சும் போயிட்டு அதில் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ மழை பெய்யறதால ஒன்றுமே செஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்குது.
Let's go for it.
பாருங்க, சாப்பாடு வாங்குறதுக்கு ஏன் தான் லைனில் நிற்கிறாங்களோ தெரியல. அப்படி ஸ்பெஷல்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஸ்பெஷலாக இருக்கும் இங்கே சாப்பாடு எல்லாமே. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லா இடத்துலையுமே, நான் 2-3 ஸ்டால், அந்த ஸ்டாலாக இருக்கட்டும் ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், எதை பார்த்தாலுமே லைனில் தான் நிற்கிறாங்க. நம்ம இப்போ யாராச்சும் போயிட்டு அப்படி லைனில் நிற்போமா? அதுவும் நல்ல ஷாப்புன்னா மட்டும்தான் நிற்போம். அதே மாதிரி இவங்க அந்த சின்ன சின்ன ஸ்டால் எல்லாம் வச்சுருக்குன்னு தானே, அதை ட்ரை பண்ணுறதுக்காக வேண்டியோ தெரியல, ஃபுல்லாகவே லைனில் தான் நிற்காங்க. நான் இதை மாதிரி நிறைய கடைகளை பார்த்தேன். பியூட்டி பிங்க் ஃபீஸ்வி ஏதாச்சும் நம்ம ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோஸில். ஓல்டு ஹவுஸ், இந்த ஹெரிட்டேஜ் பைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே இருக்கிற நிறைய டிமாக் பைக் தான் இருக்குது. டிமாக் பைக் வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் இருக்குது. இருந்தாலும் அந்த பைக்கில் வந்து பார்ட்ஸ் எடுக்கிறது கஷ்டம்னால ஸ்ரீலங்காவில் வந்து மார்க்கெட் இல்லை. ஆனால் இங்கே வந்து எல்லா இடத்துலையுமே டிமாக் பைக்கை தான் பார்க்க முடியும். P6 ஒன்று இருக்குது, ஜப்பான் பைக். இது என்னது வித்தியாசமாக ஏதோ இருக்குது, போயிட்டு பார்ப்போமா என்னென்னு. யாங் யூங் வித்தியாசமாக இருக்கே. சைனீஸோடைய டெம்பிளா? எஸ், அப்படி தான் நினைக்கிறேன். பார்ப்போம் உள்ளுக்கு போயிட்டு. புத்தாவுடைய ஸ்டெச்சு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து புத்தாவோட ஸ்டெச்சு இருந்தாலுமே கூட இங்கே வந்து இங்கே இருக்கிற புத்திஸ்டோடைய கல்ச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்னேக் டெம்பிள்னு ஒன்று கேள்விப்பட்டேன், அதுவோ தெரியலை, பார்ப்போம்.
这香有好点钱放落。
உள்ளுக்கு வந்து ஒரு ஸ்டெச்சு ஒன்று வச்சு தான் இருக்குது. நான் உள்ளுக்கு போய் பார்க்கல, அப்படியே போவோம். ஷூவெல்லாம் கழட்டிட்டு நிறைய இது பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்களா? ஆனால் இது புத்தாவோட ஸ்டெச்சு தான். இங்கே வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்டெச்சூஸை பார்க்கலாம் கைஸ். இங்கே இருக்க புத்திஸ்ட்டுக்கும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற புத்திஸ்ட்டுக்குமே நிறைய சேஞ்சஸ் இருக்குது. நிறைய சேஞ்சஸ்னால் ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி ஸ்டெச்சு எல்லாம் கண்டதே இல்லைண்ணா. ஆனால் இங்கே இருக்கிற புத்திஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெச்சு வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. அதை கூட இங்கே இருக்கிற புத்திஸ்ட் மங் அந்த மாதிரி எல்லாருமே வணங்குறாங்க. இங்கே பாருங்க, சைட்லலாம் ஃபுல்லாக அந்த ஸ்டெச்சு மாதிரி வச்சு அப்படி தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஓகே, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருக்குது தானே. ஸ்ட்ரீட் ஃபுட்ஸில் வந்து இந்த ஒரு குச்சியில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நிறைய அந்த என்ன சொல்கிற நாசிக்காங்க என்னையோ சொல்லுவாங்க இங்கே, அதெல்லாமே நிறைய அப்படி சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க. ஸோ நைட் டைமில் வந்து நம்ம அந்த இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்னென்ன ஃபுட்டு இருக்குது, டிசைனாக. இது வந்து இங்கே ஸ்பெஷலாக நீங்கள் மலேசியாவில் வந்து அதிகமான தூரியனை பார்க்கலாம். எங்கே பார்த்தாலுமே இங்கே தூரியன் வந்து அவ்வளோ சீப்பாக இருக்கும். அந்த தூரியன்லையுமே என்ன பண்ணுவாங்க, தூரியன் ஐஸ்கிரீம், தூரியன் பக்கோடா அப்படி சொல்லி தூரியன்லேயே எத்தனையோ வகைகளாக செஞ்சு வச்சுருப்பாங்க. வேணும் சொன்னால் மலேசியா வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எனக்கு தூரியன் பிடிக்காது, அந்த ஒரு ரீசனால் ட்ரை பண்ண போகிறதில்ல.
டமாக்கா ரிங்கிட்ஸ் காசு சேஞ்ச் பண்ணிடுமா? ஷேன். இப்போ தான் சரியான ஒரு பாயிண்டே கிடச்சிச்சு. இது வந்து மலேசியன் ஃப்ளாக், அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது வந்து இந்த பெனாங்குரிய ஃப்ளாக், ஸ்டேட் ஃப்ளாக். பார்த்தீங்களா? மரம் ஒன்று, தென்னை மரம் ஒன்று போட்டு வச்சிருக்கு. நான் முதல் காட்டினது அப்போ அது இல்லைன்னு நினைக்கிறேன். முதல் காட்டினது கைஸ் அது கிடையாது. இப்போ காட்டினது தான் இந்த பெனாங்குடைய ஒரிஜினல் ஸ்டேட் ஃப்ளாக். வாவ், எல்லா இடத்துலையுமே மலேசியன் ஃப்ளாக் தான். ஒண்டா ரெண்டா அவ்வளோ மலேசியன் ஃப்ளாக் கைஸ். அப்பப்போ இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த மாதிரி தள்ளு வண்டியிலே சுற்றுவாங்க. தள்ளு வண்டின்னு சொன்னால் பைசிக்கிளில் முன்னுக்கு வந்து ஆட்கள் உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் ஏறி உட்காந்திங்கன்னு சொன்னால் நம்ம நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அந்த இந்த பிளேஸில் இந்த ஏரியாவில் இருக்கிற முக்கியமான அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது தானே, அந்த ஸ்பாட்ஸ் எல்லாமே அப்படியே வந்து சுற்றி காட்டுவாங்க. அது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். என்னது மார்க்கெட் போல் இருக்குது. இந்த மாதிரி பழைய கட்டடங்களை வந்து நிறைய பார்க்கலாம். அப்படியே வந்து கட்டடங்களை ஒன்றுமே அவங்க டிசைன் பண்ணல, அப்படியே பழைய காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதை வந்து அப்படியே வந்து ஹெரிட்டேஜ் தான் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து ஹெரிட்டேஜ் சைடால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிளேஸ் தானே. அந்த ஒரு படியால் இந்த மாதிரி நிறைய பில்டிங்ஸை வந்து இந்த மாதிரியே பார்த்துக்கலாம். ரெனோவேஷன் ஒர்க் எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க, சும்மா அப்படியே வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட் அங்கே பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, போயிட்டு பார்த்துட்டு வருவோமா? ஓகே, ஸ்ட்ரெயிட் அப்படியே விடுவோம். லெபோ ஷாரி கார்த்தா அரபிக்லேயும் போட்டிருக்காங்க. ஏன்னா அது வித்தியாசமாக அரபிக்கில் போட்டிருக்காங்க. மலேசியாவில் இன்றைக்கி தான் நான் அரபிக்கில் பார்க்குறேன், ஒரு இடத்துலையுமே அரபிக் போடலை. அதில் வந்து ஷாரியா அப்படின்னு போட்டு இது பண்ணிருக்கு. எனக்கு வந்து அரபிக் ரீட் பண்ணலாம். ஜகாத் பலவ் penang மஜ்லிஸ் அகாமா இஸ்லாமி நெகாரி. சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்ட்ரீட்டாக இருக்குது. இதை பார்த்து ஆக்சுவலாக வந்து எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஸ்ரீலங்காவில் அந்த கோல் இருக்குது தானே, கோலில் வந்து கோல் ஃபோர்ட்டுள்ளுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரீட் இருக்கும் தானே, அந்த குட்டி குட்டியாக ஸ்ட்ரீட்ஸ் அந்த போகல எல்லா இடத்துலையுமே அதே ஒரு சேம் வைப் தான் காய்ஸ். பார்க்கல அதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. சில ஸ்ட்ரீட்டில் போகும்போதோ என்ன அந்த கொடை மாதிரி அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, சில ஸ்ட்ரீட்டில் வந்து ஆர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம இதில் பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் போகும்போது என்னென்ன விஷயங்கள் வருதோ அதை கவர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் இனிமேல் பீச் சைடு இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போட்டுக்குவோம். ஜகன் லெடா நோ பார்க்கிங். உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போமா? வாவ், அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ க்ளீனாக துப்புரவாக இது பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். மஜ்லிஸ் மாப் காரியா மஸ்ஜித் கபிட்டான் கெலிங்.
இங்கிலீஷ் தான் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து மெலே இங்கிலீஷ். அது இங்கிலீஷ் இல்லை, மெலேயை வந்து இங்கிலீஷால் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழில் வந்து எப்படி இங்கிலீஷால் டைப் பண்ணுவோம் இல்லையா வாட்ஸ்அப்பில், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. ஒவ்வொன்றுமே சின்ன சின்ன ஸ்ட்ரீட் தான். குயிக்காக அடுத்த அடுத்த ஸ்ட்ரீட் வந்து ஜாயின் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்ட்ரீட்டில் வந்தால் அடுத்த ஸ்ட்ரீட் ஜாயின் ஆகுது, அதுக்கு அடுத்த ஸ்ட்ரீட், அதுக்கு அடுத்த ஸ்ட்ரீட், அந்த மாதிரி குயிக்காக சின்ன சின்ன ஸ்ட்ரீட் தான் ஜாயின் ஆகுது. இருந்தாலுமே வடிவாக இருக்குது ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுமே. பள்ளிவாசலில் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே, நல்ல டெக்கரேஷன் கைஸ். டூரிஸ்ட் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஈவினிங் ஆகலே இந்த மாதிரி ஸ்டோலை போட்டுருவாங்க. போட்டால் அவங்களுக்கு கடை இருந்தாலுமே பின்னுக்கு வந்து கடை இருக்கும். இப்படி முன்னுக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஸ்டால் வச்சுருப்பாங்க. இது கேஷுவலாக வந்து இங்கே எல்லா இடத்துலையுமே இருக்குது. இங்கே வந்து பைக் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து மலேசியாவில் கேஎல்ல பெனாங்லாம் இப்போ சாரி அடுத்த இடங்களெல்லாம் பார்த்த மாதிரி பைக்ஸ் இருக்குது. இதில் வந்து கியூஆர் இருக்குது தானே. இந்த கியூஆரை எப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு, இந்த எப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு டிங்க் பைக்குன்னு இருக்குது. இந்த எப்போ டவுன்லோட் பண்ணிட்டு கியூஆரை ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். போயிட்டு அடுத்த ஸ்டேஷன் இதே இதில் இருக்கும். அந்த இதில் வந்து நம்ம பைக்கை வச்சுட்டா சரி. ஸோ கார்டை வந்து எட் பண்ணிக்கணும். அந்த கார்டில் மணி வந்து அப்படி டிடெக்ட் ஆகும். நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன் தானே, ஒரு 4 ஜங்ஷன் இருக்கும்னா அந்த 4 ஜங்ஷனில் அந்த ஜீப்ரா கிராசிங் வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இப்படி ஒன்று இப்படி ஒன்று தரையில். ஸோ ஒரே டைமில் வந்து இங்கே இருந்து அங்கே போகலாம், அங்கே இருந்து இங்கே போகலாம். ஈஸியாக இருக்கும் தானே, வடிவாக இருக்குது. இது வந்து மலேசியாவில் நிறைய இடங்களில் இந்த விஷயம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சிங்கப்பூர்லேயுமே நான் இந்த ஒரு விஷயம் காணலை, ஆனால் மலேசியாவில் அதிகமாக இருக்குது. இப்போ நான் இங்கேருந்து இந்த பிளேஸில் நிற்கிறேன், நான் அந்த பிளேஸுக்கு போகணுன்னு சொன்னால் இதால் போயிட்டு இப்படியே வந்து இங்கே டேர்ன் பண்ணி போனால் சரி. இங்கே பார்த்தீங்களா நான் போட்டுருக்கு அரேஞ்சு தாய் வீசான்னு போட்டோ. இப்போது கோலாலம்பூர், கேமரோன் ஹைலேண்ட் இதெல்லாமே வந்து டூரிஸ்ட் ஸ்பாட். இதுக்கெல்லாமே இவங்க ட்ரெயின் இருக்காம், டிக்கெட் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், சிங்கிள் என்ட்ரி, மல்டி என்ட்ரி இந்த மாதிரி எல்லா விஷயமே கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்கூட்டர் அண்ட் மோட்டர் பைக்கில் ஃபார் ரெண்டலும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் பைக் இருக்குது, நம்ம எடுத்து ஓடிக்கலாம். பைக்கோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி ரெண்டு பார்ப்போமா? Hi sir, can I get bike rental?
Yes.
Is possible?
From 40 onwards.
How much one day per?
40?
40 ringgits.
Yes.
Okay, இங்கே பாருங்கள் 40 ringgits வந்து கொடுக்காங்க. What are the things I want to submit?
Right.
Things I want to submit?
You have license or not, first of all?
International license. Yeah. After that
And 100 ringgit deposit.
100 ringgit deposit. Okay. இது வந்து பைக் இருக்குது பார்த்தீங்களா, 40 வழியிலேருந்து ஆரம்பிக்குதாம். நம்ம வந்து 100 வழி டிபாசிட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஓகே, பார்த்துட்டு வருவோம். That's it only, right? So it's a refundable deposit 100.
Okay, thank you thank you. இங்கே பாருங்கள், இந்த பைக் இருக்குது. இங்கே வந்து ஈஸியாக வந்து எல்லா இடத்துக்குமே போய்க்கலாம். 40 வழின்னா பரவாயில்லையே. இந்த மாதிரி நீங்கள் நடந்து சுற்றுறதை விட நீங்கள் தனியாக இந்த மாதிரி நடந்து சுற்றுறதுல நிறைய போரிங்காக இருக்கும். ஒரு ஒரு கட்டத்தில் நீங்கள் போவீங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து போகலை, உண்மையிலேயே அது போரிங்காக போயிடும். அப்படியானவங்களுக்கு வந்து பைக் எடுத்துக்கலாம். நான் ஆக்சுவலாக அந்த பிளான் ஸ்டார்ட் பண்ணும்போதே பைக் எடுக்கணும் அப்படின்னு நிறைய பிளானில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன பைக் எடுத்துகிட்டு அப்படி ஓடுறதுல எனக்கு தெரியலை. பார்ப்போம் என்ன மாதிரி பண்ணுறது.